தனுஷோட படம் நூறு கோடி ராயன் வந்திருக்கு. இந்த நேரத்தில் அவருக்கு தடைன்னு சொல்றாங்களா? இது எந்த விதமா பாக்குறீங்க?
ஏன் அது பர்டிகுலரா தனுஷ் மட்டும் போட்டது?
இல்லை இல்லை பத் இல்லை இல்லை தப்பா அது பர்டிகுலர் சொல்ல முடியாது. ஏற்கனவே விஷால்னு சொன்னாங்க, இனிமேல் விஷால் படம் பண்ணும்போது எங்கள்கிட்ட கேட்டு தான் பண்ண சொன்னாங்க. இப்போ தனுஷ் சொல்கிறாங்க. சில பஞ்சாயத்தில் வந்து சில புகார்கள் வந்து நம்ம வந்து தனிப்பட்ட ஒரு செய்தியை வச்சோ ஒருத்தர் சொல்கிறத வச்சோ நம்ம முடிவு பண்ண முடியாது. இது மீடியா. மீடியாவில் வந்து அவசரப்பட்டு ஒருத்தர் மேலே பழி சுமத்தக்கூடாது, அது மிகப்பெரிய தப்பு. இன்னொன்று, என்னை பொறுத்த வரைக்கும் தனுஷ் மேட்ரையோ இதையோ பப்ளிக்லேருந்து ஒரு கொண்டு வந்ததே தப்பு. நீங்கள் இன்றைக்கி ரகசியமாக பேச வேண்டிய விஷயம் அது குடும்ப குடும்ப விஷயம், குடும்பத்தில் உள்ள ஒரு இது. அப்போ தனுஷ் மேலே தவறு இருந்தால் அங்கே நடிகர் சங்கம் ஒன்று இருக்குது. அப்போ நடிகர் சங்கத்தில் அங்கே அவங்க போகிற அனுப்பிச்சு அவங்களை கூப்பிட்டு பேசி அது தீர்வாயிருக்கணும். இந்த நடிகர் மேலே, இந்த இயக்குனர் மேலே, இந்த நடிகை மேலே இவங்க ரெட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அது பெரிய குற்றம், ஒரு பெரிய பெரிய குற்றம் செஞ்ச மாதிரி ஒன்று இருக்குது. இந்த ரெட்டுங்கிற வார்த்தைலாம் யூஸ் பண்ணாமல் நீங்களே இது ஒரு சங்கத்துக்குள்ளே பேசி தீர்க்க வேண்டிய விஷயம். விஷால் மேலே ரெட்டு போட்டிருக்காங்க, தனுஷ் மேலே ரெட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அது அது வந்து ஒரு ஒரு குற்றவாளி மாதிரி ஒரு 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 தோரணை தெரியுது.